அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம் அப்படின்னாலே பொதுவாக நம்மளுக்கு ஞாபகம் வர்றது குளிர், இந்த பஜனை, கோவில்களில் நடக்கிற பூஜைகள், பாடல்கள், இந்த மேலத்தாள ஒலிகள், இந்த மாதிரி எவ்வளவோ ஒரு மங்களமான சுப நிகழ்வுகள் தான் வந்து நம்மளுக்கு ஞாபகம் வரும். அப்படி இருக்கிற இந்த மார்கழி மாதம் இதில் வந்து தொடர்ச்சியாக என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஆண்டாள் வந்து பாவை நோன்பு இருக்காங்க. இறைவனை தான் நான் வந்து மணந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்காகவே பாவை நோன்பு இருக்காங்க. அந்த நோக்கத்தில் அவங்களோட அந்த விரதம் நிறைவேறக்கூடிய நாளாக தான் இந்த மார்கழி 27வது நாள் எப்போவுமே பார்க்கப்படுது. அதற்கு பேர் தான் கூடாரவல்லி அப்படிங்கிறது. இந்த கூடாரவல்லி எப்போ அப்படின்னா 2025 ஜனவரி 11 சனிக்கிழமை அன்னைக்கு இந்த கூடாரவல்லி. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தினமும் இறைவனுக்காக பாடல் பாடும்போது இந்த 27வது நாள் வரும்போது என்ன பாடுறாங்க அப்படின்னா, கூடாரை கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னு திருப்பாவை பாடலை பாடி இந்த ஆண்டாள் நாச்சியார் என்ன பண்ணுறாங்க, தன்னோட விரதத்தை நிறைவு பண்ணுறாங்க. இந்த நாளில் ஆண்டாளுக்கு சிறப்பு பூஜை எல்லாமே நடக்கும். இந்த எம்பெருமானையும் ஆண்டாளை வழிபடுறதும் ஒரு பெரிய சிறப்பான விழாவாகவே இந்த கூடாரவல்லி நாளில் இருக்கும். ஸ்ரீரங்கம் கோவிலுக்குள்ள அன்னைக்கு தான் ஆண்டாள் வந்து போய் இறைவனோடவே இரண்டரை கலந்துட்டாங்க அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இந்த கூடாரவல்லி அப்படின்னா என்ன அப்படின்னா, பொதுவாக கீதையிலே சொல்லிட்டார் அவர், மாதங்கள்லேயே நான் வந்து மார்கழியாக தான் இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட அவரோட அருளை வாங்கி அவரோட இரண்டரை கலக்கிறதுக்காக தான் பொதுவாகவே இந்த பாவை நோன்பு யார் வேணாலும் இருக்கலாம். இந்த மார்கழி பாவை நோன்பு இருந்தா அந்த திருமாலோட பாதத்தையே போய் சரணடைய முடியும் அப்படிங்கிறது தான் இதோட ஒரு பெரிய அம்சம். இந்த மார்கழி மாதத்தோட இறுதியில இந்த பாவை நோன்பை நிறைவு செய்யற நாளுக்கு பேர் தான் இந்த கூடாரவல்லி அப்படிங்கிறது. என்ன அப்படின்னா, இந்த 12 ஆழ்வார்கள்ல ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுறவங்க இந்த ஆண்டாள். இவங்க பாவை நோன்பு இருந்ததும் திருமாலோட இறைவனை அடியை போய் சரணடைந்ததும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால இந்த சுப்பிரபாதத்துக்கு பதிலாக ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை தான் இந்த மார்கழி மாதம் வந்து பெரும்பாலும் இந்த விஷ்ணு பெருமாள் கோவில்களில் வந்து ஒலிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருப்பதி, ஸ்ரீரங்கம் இந்த மாதிரி தலங்களில் வைகுண்ட ஏகாதசி நாட்களும் ரொம்ப ஒரு சிறப்பான நாட்களாக இருக்கு. இது என்னன்னா, வைகுண்ட ஏகாதசி நாளில் முந்தைய 10 நாட்கள் பகல் 10 அப்படின்னும், பின் 10 நாள் வந்து ரா 10 அப்படிங்கிற பேர்லையும் கொண்டாடப்படுது. இந்த நாட்களில் 12 இந்த ஆழ்வார்கள் அருளிய 4000 திவ்ய பிரபந்தம் தான் வந்து பாசுர பாராயணமா இந்த நாட்கள்ல நடத்தப்படுது. திருமாலோட அருளை வாங்கணும் அப்படின்னா அவரோட அடியை போய் அடையணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து விரதம்லாம் இருந்துட்டாங்க. இந்த திருப்பாவையோட 27வது பாசுரத்துல கூடார வள்ளி வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னு சொல்றாங்க ஆண்டாள். என்ன அப்படின்னா, இந்த நாள்ல பல வகையான இனிப்புகள் செய்து இந்த பெருமாளுக்கு படைக்கிறது வழக்கம். இது என்ன அப்படின்னா, 27வது நாள் ஜனவரி மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமை 2025வது வருடம் வருது. இந்த நாள்ல என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த அக்கார அடிசல் அப்படின்னு சொல்லி இந்த பெருமாளுக்கு படைச்சு வழிபடுறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு. அனைத்து பெருமாள் கோவில்கள்லையுமே வந்து இந்த கூடாரவல்லி விழா ரொம்ப சிறப்பா இருக்கு. எப்படி வழிபடுறது அப்படின்னா, இந்த விரதம் இருக்கிற பெண்கள் இந்த கூடாரவல்லி நாள்ல தங்களை ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணிக்கிறது, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறது, மலர்கள்லாம் நிறையா சூடிக்கிறது, நகையெல்லாம் போட்டுக்கிறது, இந்த மாதிரி அலங்காரம் பண்ணிட்டு பால், இனிப்பு, அரிசி இதெல்லாம் சேர்த்து பொங்கல் வைக்கிறாங்க இந்த பெருமாளுக்காக. பொங்கல் வச்சு பாவை நோன்பு இருக்கிற பெண்கள் இந்த பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு இனிப்புகளை அவங்களும் சாப்பிட்றாங்க. இப்படி சாப்பிட்றதுனால இவங்களோட வாழ்வு இந்த இனிப்பு மாதிரியே ரொம்ப தித்திப்பா சிறப்போட இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த பொங்கலோட ஒரு பெரிய ஐதீகமா பார்க்கப்படுது. என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, இந்த கூடாரவல்லி நாள்ல சர்க்கரை பொங்கல் செஞ்சு இந்த திருமாலோட அருளையும் ஆண்டாளோட அருளையும் சேர்த்து நம்ம வாங்கிக்க முடியும். இந்த நாள்ல வழிபடுறோம் அப்படின்னா ஆண்டாளோட சேர்த்து அந்த பெருமாளோடையும் சேர்த்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறதோட மட்டும் இல்லாம இந்த பிரிந்து இருக்கக்கூடிய தம்பதிகள்லாம் ஒன்னா சேருவாங்க. ஏன் அப்படின்னா, எப்படி இந்த ஆண்டாளோட கிளி ரங்கமன்னார் அப்படிங்கிறது வந்து எப்படி ரங்கமன்னார் கிட்ட தூதா போகுதோ அதே மாதிரி கன்னி பெண்களுக்கு பிடிச்ச இந்த வரன் அமையறதுக்கு இந்த ஆண்டாள் எப்பவுமே ஒரு பெரிய துணையா இருப்பாங்க. அதற்கு இந்த கூடாரவல்லி நாள் ஒரு பெரிய உதவியா இருக்கும் அப்படிங்கிறதும் பார்க்கப்படுது. அதனால இந்த வரக்கூடிய இந்த கூடாரவல்லி நாள்ல அந்த ஆண்டாள் பெருமாளோட அருளை சேர்த்து நம்ம எல்லாருக்குமே கிடைக்கட்டும் அப்படின்னு நானும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.